உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும் 25ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக கிறிஸ்துவின் பிறப்பை குறிக்கும் வகையில் கிறிஸ்தவர்கள் தங்களது வீடுகளில் குடில் அமைத்து அதனை மின் விளக்குகளால் அலங்கரிப்பது வழக்கம். இதுபோன்ற குடில்களில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் போது நடந்த சம்பவங்கள் தொடர்பான சொரூபங்களை வைப்பது வாடிக்கை. அந்த வகையில் கோவை புளியங்குளம் பகுதியில் சக்திவேல் என்னும் தொழிலாளி மூங்கில்களை வைத்து கிறிஸ்துமஸ் குடில் தயாரிக்கிறார்.
எவ்வளோ அந்த ஃபோனு?
எங்கே வைக்கணும்?
பேக்ல இருக்கானோ?
அப்படி பேசுங்க. போங்க. உங்க பேர்?
வேலை செய்ய வேண்டாங்களா?
வேலை செஞ்சுட்டே பேசுங்க.
ஆ, என் பேர் சக்திவேலுங்க. கோயம்புத்தூர் ரெக்வில்ஸ் ரோட்டில் குடில் தயார் பண்ணுறேன். அப்படியே ஒவ்வொன்றா கேளுங்க.
ஆ போ.
தலைவர், உங்க பேர் சொல்லிட்டு என்ன தொழில் பண்றீங்க, எவ்வளோ நாளாக பண்றீங்க, என்ன ஏது விவரமா சொல்லுங்க.
ஆ. ஆ, என் பேர் சக்திவேலுங்க.
ஆ.
இந்த மூங்கிலில் வந்து இயேசுநாதர் பிறந்ததுக்கு குடில் செஞ்சிட்ருக்குறோம். குடில் வந்து நீ இயேசுநாதர் இன்னைக்கு தேதி 19 20ங்களா?
எவ்வளோ?
தேதி
சரி, 6.
6, வர 24 கிறிஸ்மஸ் வருதுங்க. அதுக்கு குடில் செஞ்சிட்ருக்குறோம்.
நீங்கள்
எவ்வளோ புள்ளி செய்வீங்க?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆள் கட் பண்ணி அடிச்சுனாக்கா ஒரு ஆள் ஆணி வச்சு அடிக்கிறதுக்கு 2 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு 10 பீஸ் செய்யலாங்க.
இப்போ இந்த சீசனில் எவ்வளோ செய்வீங்க?
சீசனுக்கு வந்து எவ்வளோன்ட்டு கேரண்டியாக சொல்ல முடியாது. ஏன்னா மழை இடையில இடையில வர்றனால, கரெக்டாக நம்ம இவ்வளோ பீஸ் தான் செய்கிறோன்ட்டு உறுதியாக சொல்ல முடியாதுங்க. ஆனால் செய்கிறது வந்து 10 பீஸுக்குள்ளே செய்யலாம்.
இப்போ நீங்கள் எங்கேருந்து மீன் மூங்கில் கொண்டு வரீங்க? எப்படி செய்வீங்க?
மூங்கிலெல்லாம் கேரளாவிலேருந்து தான் வருதுங்க. கேரளாவிலேருந்து கொண்டு வரோம். கொண்டு வந்து நம்மளுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு எந்த அளவுக்கு வேணுமோ கட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் உடச்சி இந்த மாதிரி குடில் செஞ்சிட்ருக்குறோங்க.
எவ்வளோ பீஸ் வருதுங்க? எவ்வளோ நிற்கும் உங்களுக்கு லாபம்?
எப்படிங்க?
லாபம் எவ்வளோ நிற்கும்? எவ்வளோ பீஸ் செய்வீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு பீஸு கொள்முதல் ஒரு இந்த பீஸ் செய்யறதுக்கு ஒரு 100 ரூபா 120 ரூபா கொள்முதல் பிடிக்கும். ஒரு பீஸ் செஞ்சுனாக்கா 250 ரூபாய்க்கு கொடுத்தா ஒரு 130 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த மாதிரி 10 பீஸுக்கு 2500 ரூபாய் ஆகுது. அதில் பாதி காசு லேபர் போயிடும், பாதி காசு கொள்முதலுக்கு போயிடும்.
இப்போ நீங்கள் தொழில் எப்படி இருக்குங்க போன வருஷம் இந்த வருஷம்?
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது.
உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் உதவி பண்ணணுமா?
அது பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு இங்கேயும் ஆர்எஸ்புரம் எல்லாம் கேரளா பொள்ளாச்சி எல்லா ஊரில் நம்ம ஆளுங்க இந்த மாதிரி வேலை இந்த ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்று பண்ணுவாங்க. பண்ணும்போது கொஞ்சம் கவர்மெண்ட்டு ஏதாவது கொஞ்சம் சலுகை பண்ணுச்சுன்னா லோன் கொடுச்சுனாக்கா பரவாயில்லைங்க.
எப்படி பயன்படுத்திக்கிங்க லோனை?
லோன் ஏதோ மாதமானால் நம்ம கொஞ்சம் எவ்வளோ கட்ட சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கட்டிட்டு வந்து வர வேண்டியதானுங்க.
தெரியுமாண்ணா?
வச்சு காட்டுறேன்.
ஆ
இது பெரிய சைஸுங்க.
சரிங்கண்ணா.
இது சைடு.
அதாவது இது கரெக்டாக சைஸுக்கு வரும்.
ஆ
இது கரெக்டாக நல்லா கொஞ்சம்.
தம்பி இங்கே கொஞ்சம் பிடி. இல்லை இல்லை,
ஓ அப்படிங்களா?
அதுதான் 550 ரூபா வருங்க.
எவ்வளோ வருது?
500 ரூபா.
இது எத்தனை அடிச்சிருக்கீங்க?
புரியல.
நாளைக்கு மாடல் இருக்குங்களா?
மாடலா?
ஆ.
என் பேர் சக்திவேலுங்க.
ஆ.
இந்த மூங்கில்ல வந்து இயேசுநாதர் பிறந்ததுக்கு குடில் செஞ்சிட்ருக்குறோம். குடில் வந்து நீ இயேசுநாதர் இன்னைக்கு தேதி 19 20ங்களா?
எவ்வளோ
தேதி
தேதி 6.
6, வர 24 கிறிஸ்மஸ் வருதுங்க. அதுக்கு குடில் செஞ்சிட்ருக்குறோம்.
நீங்கள்
எவ்வளோ புளி செய்வீங்க?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆள் கட் பண்ணி அடிச்சுனாக்கா ஒரு ஆள் ஆணி வச்சு அடிக்கிறதுக்கு 2 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு 10 பீஸ் செய்யலாங்க.
இப்போ இந்த சீசனில் எவ்வளோ செய்வீங்க?
சீசனுக்கு வந்து எவ்வளோன்ட்டு கேரண்டியாக சொல்ல முடியாது. ஏன்னா மழை இடையில இடையில வர்றனால, கரெக்டாக நம்ம இவ்வளோ பீஸ் தான் செய்கிறோன்ட்டு உறுதியாக சொல்ல முடியாதுங்க. ஆனால் செய்கிறது வந்து 10 பீஸுக்குள்ளே செய்யலாம்.
இப்போ நீங்கள் எங்கேருந்து மீன் மூங்கில் கொண்டு வரீங்க?
மூங்கிலெல்லாம் கேரளாவிலேருந்து தான் வருதுங்க. கேரளாவிலேருந்து கொண்டு வரோம். கொண்டு வந்து நம்மளுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு எந்த அளவுக்கு வேணுமோ கட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் உடச்சி இந்த மாதிரி குடில் செஞ்சிட்ருக்குறோங்க.
எவ்வளோ பீஸ் வருதுங்க? எவ்வளோ நிற்கும் உங்களுக்கு லாபம்?
எப்படிங்க?
லாபம் எவ்வளோ நிற்கும்? எவ்வளோ பீஸ் செய்வீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு பீஸு கொள்முதல் ஒரு இந்த பீஸ் செய்யறதுக்கு ஒரு 100 ரூபா 120 ரூபா கொள்முதல் பிடிக்கும். ஒரு பீஸ் செஞ்சுனாக்கா 250 ரூபாய்க்கு கொடுத்தா ஒரு 130 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த மாதிரி 10 பீஸுக்கு 2500 ரூபாய் ஆகுது. அதில் பாதி காசு லேபர் போயிடும், பாதி காசு கொள்முதலுக்கு போயிடும்.
இப்போ நீங்கள் தொழில் எப்படி இருக்குங்க? போன வருஷம் இந்த வருஷம்
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது.
உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் உதவி பண்ணணுமா?
அது பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு இங்கேயும் ஆர்எஸ்புரம் எல்லாம் கேரளா, பொள்ளாச்சி எல்லா ஊரில் நம்ம ஆளுங்க இந்த மாதிரி வேலை இந்த ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்று பண்ணுவாங்க. பண்ணும்போது கொஞ்சம் கவர்மெண்ட்டு ஏதாவது கொஞ்சம் சலுகை பண்ணுச்சுன்னா, லோன் கொடுச்சுனாக்கா பரவாயில்லைங்க.
எப்படி பயன்படுத்திக்கிறீங்க லோனை?
லோன் ஏதோ மாதமானால் நம்ம கொஞ்சம் எவ்வளோ கட்ட சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கட்டிட்டு வந்து வர வேண்டியதானுங்க.